சுவாமியே சத்தியமாய 18ஆம் படிகளே. சத்தியமாய 18ஆம் படிக்கு அதிபரே. ஒன்னாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா, சாமி எல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ரெண்டாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா,
சாமி பொன் ஐயப்பா,
என் ஐயனே பொன் ஐயப்பா,
சாமி எல்லாதொரு சரணம் ஐயப்பா.
மூணாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா,
சாமி பொன் ஐயப்பா,
ஐயனே பொன் ஐயப்பா,
சாமி எல்லாதொரு சரணம் ஐயப்பா.
நான்காம் திரு
வண்ண தலைப்பாவா, வண்ண தலைப்பாவா, வண்ண தலைப்பாவா, உங்களுக்கு வைத்தாலும் பொன்சாட்டை காவல் எந்த நாட்டு எல்லையில, எந்த நாட்டு எல்லையில காவலுக்கு இருந்தாலும் கருப்பையா, இப்ப இங்க வரணும் கருப்பையா. இந்த மக்களுக்கு அருள்வாக்கு செல்வாக்கு செல்வாக்கு நல்வாக்கு தரணு கருப்பையா. எந்த
சுவாமியே சத்தியமாய 18ஆம் படிகளே.
சரணமையப்போ.
சத்தியமாய 18ஆம் படி கதிபரே.
சரணமையப்போ.
ஒன்னாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன் ஐயப்பா.
ஐயனே பொன் ஐயப்பா, சாமி எல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ரெண்டாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன் ஐயப்பா.
என் ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி அல்லாதொரு சரணம் ஐயப்பா.
மூணாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன் ஐயப்பா.
ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி அல்லாதொரு சரணம் ஐயப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன் ஐயப்பா.
ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி அல்லாதொரு
சரணம் இல்லையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன் ஐயப்பா.
ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி அல்லாதொரு சரணம் ஐயப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன் ஐயப்பா.
ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி அல்லாதொரு
சரணம் இல்லையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா. சாமி பொன் ஐயப்பா, என் ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி அல்லாதொரு
சரணம் இல்லையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன் ஐயப்பா.
என் ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி அல்லாதொரு சரணம் ஐயப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா.
சாமி பொன் ஐயப்பா.
என் ஐயனே பொன் ஐயப்பா. சாமி எல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
கரும்பு உடைச்சு கெத்தாச்சு, செல்ஃபி எடுத்து ட்ரெண்டாச்சு.
சொந்தங்கூடி நின்னாச்சு, பொங்க பானை வச்சாச்சு.
சந்தோஷம் பொங்கட்டும் மணல் மணலாய்.
என் ஐயனே பொன் ஐயப்பா.
சாமி அல்லாதொரு சரணம் ஐயப்பா.
12ஆம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா. சாமி பொன் ஐயப்பா.
பொன் ஐயப்பா, சாமி அல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 13ஆம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா. சரணம் இல்லையப்பா. 14ஆம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, சாமி பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா, சாமி அல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 15ஆம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, சாமி பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா, சாமி அல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 16ஆம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா,
சாமி பொன் ஐயப்பா,
என் ஐயனே பொன் ஐயப்பா, சாமி அல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 17ஆம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா,
சாமி பொன் ஐயப்பா,
என் ஐயனே பொன் ஐயப்பா, சாமி.
உள்ளத்தை அள்ளி அள்ளி தா தா தா. மொபைல்னா சத்யா தான். வா வா நண்பா வாங்கலாம்.
லேட்டஸ்ட் மொபைல்னா சத்யா தான்.
மொபைல் போன்கள் வாங்கிட உங்கள் சத்யா.
சாமி பொன் ஐயப்பா,
என் ஐயனே பொன் ஐயப்பா,
சாமி அல்லாதொரு சரணம் ஐயப்பா.
ஐயப்பா சரணம் சரணம் பொன் ஐயப்பா,
சாமி பொன் ஐயப்பா,
ஐயனே பொன் ஐயப்பா,
சாமி அல்லாதொரு
சரணம் இல்லையப்பா. சுவாமியே
சரணமையப்போ,
சுவாமியே.
சரணமையப்போ.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்தருள வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமாய பொன்னு 18ஆம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசிராமேஸ்வரம் பாண்டி மலையாளம்.
அவர்களுக்குள்ள மரியாதை எல்லாரும் வந்து வாங்கி கொண்டு போகணும். ஐயனுக்கு ஆட்சி அலங்காரம்.
ஹோட்டல் சாம்பார் இப்போ வீட்லயே சமைக்கலாம்.
ஹோட்டல் சாம்பாரின் மணமெதிலே, ஆச்சி ஹோட்டல் சாம்பார் தூளிலே. ஹோட்டல் சாம்பாரின் சுவையதிலே, ஆச்சி ஹோட்டல் சாம்பார் தூளிலே. சரியான நிறமிதிலே, சாம்பாரின் சிறப்பிதிலே, லே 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 லே, ஆச்சி ஹோட்டல் சாம்பார் தூளிலே.
இனி ஹோட்டல் சாம்பார் இப்போ வீட்லயே சமைக்கலாம்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் தூள்.